Sivaganga மாவட்டம் காரைக்குடி பகுதியில் உள்ள சாலையில் பொதுமக்களை முதலமைச்சர் stalin சந்தித்து வருகிறார். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சாலை பகுதியில் பொதுமக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து வருகிறார். இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாலமுருகன் இணைப்பில் உள்ளார். பாலமுருகன், முதலமைச்சரிடம் பொதுமக்கள் ஏதேனும் கோரிக்கை வைத்தார்களா? மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணவேணி, இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக சிவகங்கை மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முதற்கட்டமாக காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் நிகழ்ந்த இருவேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். மதியம் அழகப்பா பல்கலைக்கழக விருந்தினர் மாளிகையில் சிறிது ஓய்வுக்கு பின் காரைக்குடி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிக்கு புறப்படும் வழியில் ரோடு ஷோ கலந்துவிட்டு பொதுமக்களை சந்தித்து வருகிறார். வழி நெடுகிலும் பாரம்பரிய கலைகளான தப்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், சிலம்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அது மட்டும் அல்லாமல் வழி நெடுகிலும் பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என சாலைகளில் இருபுறங்களிலும் கூடியுள்ளனர். ரோடு ஷோ அழகப்பா பல்கலைக்கழக விடுதியில் இருந்து காலேஜ், நீதிமன்றம், ராஜீவ்காந்தி சிலை வழியாக தனியார் திருமண மண்டபத்தை அடைகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், தமிழக முதல்வர் நடந்தே சென்று பொதுமக்களை சந்தித்து வருகிறார். அதுவும் உற்சாகமாக பொதுமக்கள் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்து வருகின்றனர். கிருஷ்ணவேணி.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சாலை பகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களுடன் சந்தித்து மேற்கொண்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலமுருகன்.